Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம chicken kurma லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி chicken மசாலா பவுடர் வச்சு இன்றைக்கி நம்ம chicken kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 1 லிட்டர் ஆயில் ஆட் பண்ணேன். அதில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி அதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு 2 kg onion add பண்ணுறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் விட தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். chicken குருமாக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் ஆட் பண்ணி செய்கிறேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஒரு 2 kg add பண்ணுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் பெரிய வெங்காயம் ஒரு 2 kg நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை கையளவு, இதுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணுறோம் ஒரு கையளவு. நம்ம இந்த மல்லி புதினா இந்த ஆயிலில் ஆட் பண்ணி நல்லா வதக்குனா நல்லா ஃப்ளேவர் இருக்கும் chicken குருமாக்கு. இதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகா ஒரு 5-6 ஆட் பண்ணுறேன். நம்ம இந்த chicken குருமாவை ஒரு 100 சப்பாத்தி ஒரு 100 பரோட்டாக்கு செய்கிறோம். இதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நம்மளுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும் வெங்காயம் ஃப்ரை ஆகிறதுக்கு. நான் எப்படி ஃப்ரை ஆகுது நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 70லேருந்து 80% நம்மளுக்கு நல்லா வதங்கிச்சு வெங்காயம். இந்த டயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம இஞ்சி ஒரு 50 கிராமு, பூண்டு ஒரு 50 கிராமு ஆட் பண்ணி ஃபைனாக பேஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம எல்லாம் மோஸ்ட்லி நான்வெஜ் எல்லா ஐட்டம்ஸ்லேயும் நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்பல்சரி ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டே கிடைக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1 டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன், chicken மசாலா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும், வதக்கணும். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். நீங்கள் இந்த மசாலா சேர்க்குறப்ப ஃபயர் கம்மி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா மசாலா தீஞ்சு போயிடும். இதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட்டு ஒரு 1 கிலோ தக்காளி பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணுறோம். நம்ம இந்த சில்லி பவுடர் மசாலா எல்லாம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிறதுக்கு அப்புறமா எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா நம்மளுக்கு கலர் நல்லா கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் இப்போ வதக்குறப்ப கலர் எவ்வளோ ரெடிஷாக வந்திருக்குன்ட்டு. இது போல் நம்மளுக்கு கலர் வரணும். நம்ம ஸ்டார்டிங்கில் ஊற்றின ஆயில் நம்ம 1 லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயில் நல்லா பிரிஞ்சு வருது தக்காளி இந்த வெங்காயத்துலேருந்து. இது போல் நல்லா வரணும் வெளியே ஆயில். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். இதுக்கப்புறமா நம்ம தக்காளி நல்லா வதங்கிச்சு நம்ம chicken ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நம்ம ஒரு 2 kg add பண்ணுறோம். இந்த chicken ஆட் பண்ணுறப்ப நீங்கள் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கல் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சால்ட்டு தான் ஆட் பண்ணி செய்கிறேன்.
இதுக்கப்புறம் நீங்கள் ஃபயர் கம்மி வச்சு செய்யுங்க, இல்லைனா கீழே அடி பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு கொஞ்சமாக அடி பிடிக்குது. ஃபயர் கம்மியாக வச்சு நல்லா வதக்குங்க. நம்மளுக்கு chicken நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஒரு 7லேருந்து 8 லிட்டர் வரை தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் ஆகும் தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு. ஃபயர் நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த டிஷ்ஷில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டிஷ்ஷஸ் வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு chicken கிரேவி நல்லா கொதிக்குது. நம்ம இந்த டயத்தில் நம்ம செட்டிநாடு chicken பவுட்ரு நம்ம ஆட் பண்ணோம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலைன்னா இந்த பவுட்ரு மசாலா லாஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன் லிங்க்கு. நம்ம இப்போ தண்ணி கொதிக்கிறப்ப ஆட் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஃப்ளேவர் நம்ம போகாமல் இருக்கும் இந்த மசாலாவோட ஃப்ளேவரு. நம்மளுக்கு இது போல் நுர வரும் மேலே, இதெல்லாம் எடுத்துகிட்டிங்கன்னா நம்மளுக்கு கிரேவி நல்லா கெட்டு போகாமல் இருக்கும் நைட்டு வர. நம்ம இந்த டயத்தில் நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வர நல்லா ஃபயர் ஏற்றி நல்லா கொதிக்க விடணும். நம்மளுக்கு அப்போ தான் சிக்கனோட அரோமா இந்த கிரேவியில் நல்லா இறங்கும். இதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பேஸ்ட்டு, நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணணும். இதில் நம்ம தேங்காய் வந்து ஒரு 3 தேங்காய் எடுத்திருக்கோம். 3 தேங்காயில் கேஷ்நட்டு ஒரு 100 கிராம்ஸு. இதில் நம்ம பொட்டுக்கடல ஒரு கையளவு ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் அரைச்சி நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பொட்டுக்கடல வேணான்னா நேராக கேஷ்நட்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். நீங்கள் கேஷ்நட்டு ஒரு 200 கிராம்ஸ் 300 கிராம்ஸ் சேர்த்து ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டு. நீங்கள் வெறும் கேஷ்நட் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் நல்லா கிடைக்கும். ப்ளஸ் ஷைனிங்கும் கிரேவியோட திக்னஸும் நல்லா இருக்கும். இந்த டயத்தில் நல்லா கொதிக்க விடணும். நம்மளுக்கு தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரை கொதிக்க விடணும். அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு சால்ட் பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சால்ட் கம்மியாக இருக்குது, அதனால நான் மறுபடியும் போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் கிரேவி எவ்வளோ திக்னஸாக வந்திருக்குன்ட்டு. நம்ம இதில் எதுவும் கலரு ஐட்டம்ஸ் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக டேஸ்டிங் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் கம்பல்சரி ஒன்றும் சொல்லல டேஸ்டிங் சால்ட்டு. நம்ம இந்த செட்டிநாடு டைப்பில் ஒரு மசாலா ஆட் பண்ணோம். அதை ஆட் பண்ணால நம்மளுக்கு கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும், கொஞ்சமாக பிளாக் கலரில் வரும். அந்த மசாலா ஆட் பண்ண உடனே நான் அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணேன். அதிகமாகவும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் டாமினேட் பண்ணிவிடும். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. நம்ம தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு இது போல் மேலே நுர வரும். இதெல்லாம் நம்ம எடுத்து விடணும். கம்பல்சரி இதெல்லாம் எடுத்தால் தான் உங்களுக்கு கிரேவி கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட chicken kurma ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸில் யாருக்காவது ஹோட்டல் வச்சு அவங்களுக்கு chicken kurma பண்ண வரலன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.